ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 36வது வசனம். ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே. இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, ஒரு மனுஷனுக்கு சத்துருக்கள் அவன் வீட்டாரே. சீஷர்களை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தை இது. அவர்களுடைய ஊழியத்தை அவர் ஸ்தாபித்த போது சீஷர்களுக்கு அவர் சொல்லுகிற வழிகாட்டு முறையிலே சீஷர்களுக்கு அவர் கூறுகிற உபதேசத்திலே ஒன்று, உங்களுக்கு உங்கள் வீட்டாரை சத்துரு என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, நம்முடைய வீட்டார் நமக்கு எப்படி சத்துருவாக மாறுகிறார்கள் என்று தெரியுமா நமக்கு? தேவனுக்கு மேலாக நாம் நம் வீட்டை வைக்கும் பொழுது, வீட்டில் இருக்கிற உறுப்பினர்களை வைக்கும் பொழுது அவர்கள் நமக்கு சத்துருவாக மாறிவிடுகிறார்கள். அதிக அன்பை நாம் ஒரு சிலர் மீது வைக்கும் பொழுது நம்ம குடும்பத்துல அவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த அன்பை பயன்படுத்தி கொண்டு தேவனுக்கும் தேவனுடைய சபைக்கும் நமக்கு இடையே நின்று அதை பிரித்து விடுகிறவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கு அநேகர் சபையை விட்டு வெளியே போக காரணம், இன்றைக்கு அநேகர் சபையை விட்டு இதை பின்வாங்கி போக காரணம், பின்மாற்றத்திற்கான காரணம் என்ன தெரியுமா? தேவையில்லாத காரியங்களை பேசி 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 பேசி, தேவனுக்கு பிரியமில்லாதவைகளை பேசி பேசி, தேவனுக்கு பிரியமில்லாதவர்களோடு பேசி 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 நம்முடைய அபிஷேகத்தை இழந்து முடிவிலே நாம் பின்மாற்றத்திற்கு போய்விடுகிறோம். காரணம், நம்முடைய நேசம் மனிதர்கள் மீது போனதுனால்தான். எனவேதான் அவர் அடுத்த வசனத்திலே சொல்லுகிறார், என்னை காட்டிலும் தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல என்று சொல்லுகிறார். எனவே தேவ ஜனமே, நமக்கு சத்துருவாய் நம் வீட்டார் மாறாதபடிக்கு அவர்களும் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் வர வேண்டும். அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் வர நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது நாம் ஒழுங்கான ஒரு சரியான ஒரு சபையை பின்பற்றுகிற ஒரு விசுவாசியாக நாம் இருக்க வேண்டும். இன்றைக்கு தேவ ஜனமே, ரட்சிப்பு என்ற காரியத்தை குறித்து இன்றைக்கு அநேக இடங்களில் தவறாக சொல்லப்பட்டு வருகிறது. விடுதலையின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, ஒவ்வொரு நாளும் நமக்கு மனுஷர்களால், உறவினர்களால், இதோ சொந்த பந்தங்களால் நமக்கு போராட்டம் எதினால் வரும் என்று சொன்னால், தேவனுடைய வசனத்தின்படி நாம் நடக்கும் பொழுது, தேவனுடைய புத்தகத்தை நாம் எடுக்கும் பொழுது, நாம் உலகத்தின் பின்பாக சினிமாவுக்கும் கேலி கூத்துக்கும் உலகத்திற்கு பின்பாக சென்று கொண்ட நம்மை ஏன் புறஜாதியருடைய தெய்வங்களை நாம் வணங்கும் போது கூட அமைதியாக இருந்த நம்முடைய சொந்தம் தேவனை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மை சத்துருவாக பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டு வகை சத்துருக்கள் நமக்கு இருக்கிறார்கள். ஒன்று, தேவனுக்கு மேலாக நாம் மனுஷர்களை வைக்கும் பொழுது அவர்கள் நமக்கு சத்துருவாக மாறுகிறார்கள். இரண்டாவது, நம்மையும் தேவனையும் பிரிக்கிற சத்துருவாக நம்முடைய உறவு இருக்கிறது. இன்றைக்கு தேவ ஜனமே, நம்மை பிரிக்கிறவர்களையும் தேவனிடத்திலிருந்து நம்மை பிரிக்கிறவர்களையும் வேத வசனத்திலிருந்து நம்மை பிரிக்கிறவர்களையும் விட்டு விலகி இருங்கள். அவர்கள் நம்முடைய சத்துரு, அவர்கள்தான் உன் சத்துரு. உன் வீட்டாரே உனக்கு சத்துரு என்று சொல்லுகிறார். உன் சொந்த வீட்டாரே உனக்கு சத்துருவாக இருக்கலாம். எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து தேவனுடைய ராஜ்யத்திற்கு என்று நில்லுங்கள். அந்த சத்துருவாய் இருந்த வீட்டார் உங்கள் பட்சத்தில் வருவார்கள். ஏன் வேதத்தை எடுத்தாய் என்று சொல்லுகிற உங்கள் வீட்டார் தேவனால் ரட்சிக்கப்படுவார்கள். உங்களை புறம்பாக உங்களை தள்ளின உங்கள் வீட்டார் உங்களை கைப்பிடித்து என் மகன் தேவ ஊழியக்காரன், என் மகள் தேவ ஊழியக்காரி என்று சொல்லி பெருமையாக சொல்லுவார்கள். அந்த நாள் சீக்கிரத்திலே இருக்கிறது. எனவே இந்த பேச்சை பார்த்து, இந்த வீட்டாருடைய பேச்சை பார்த்து தேவனுடைய மகத்துவமான ஊழியத்தை விட்டு விலகாதிருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அநேக நேரத்தில் நாங்கள் உம்மை விட்டு விட்டு ஆண்டவரே தூரம் போய் இருக்கிறோம் ராஜா. எங்களை மன்னிங்க அப்பா. எங்கள் வீட்டாருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நாங்கள் நடக்கிறவர்களாய் நாங்கள் இருக்கிறோம். கொர்நேலியு அந்நிய ஜாதியாய் இருந்தாலும் தன் வீட்டார் அனைவரோடும் உம்முடைய சமூகத்திலே தேவனுக்கு பயந்தவனாய் இருந்தது போல நாங்களும் எங்கள் குடும்பத்தை அப்படி ஆதாயப்படுத்த நாங்கள் முதலாவது ஆண்டவரே எல்லாவற்றிலும் உமக்கு உண்மையும் உத்தமமாய் உமக்கு கீழ்ப்படுகிறவர் நாங்கள் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. நானும் என் வீட்டாரும் வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவா சொன்னது போல நாங்களும் சொல்ல எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஆசீர்வதிங்க. இடரல்களையும் சத்துருவையும் தாண்டி விட்டு உம்முடைய சமூகத்திற்கு நாங்கள் நடந்து வர கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.